அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. சென்னை மெரினா கடற்கரையில் நடந்த சாகச நிகழ்ச்சி வந்து சோகத்துல தான் முடிஞ்சிருக்கு. இதை கண்டிச்சு தான் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த சாகச நிகழ்ச்சி எதனால நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். விமானப்படையினுடைய தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு நிறைவு நாள். இதுல விமானப்படையினர் வந்து தன்னுடைய சாகசங்களை நம்மளுடைய திறமையில வந்து காமிக்கணுங்கிறதுக்காக சென்னை மெரினா கடற்கரையில சாகச நிகழ்ச்சி நடத்துறாங்க. கிட்டத்தட்ட தமிழகத்திற்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணுல வந்து நடந்தது. இப்போ கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பின்னாடி தமிழகத்துல வந்து நடக்குது. ஒரு சாகச நிகழ்ச்சி நடத்துது அப்படின்னா அரசு எந்த விதமான ஒரு முன்னெச்சரிக்கை நடக்கும் நடவடிக்கையுமே வந்து எடுக்கலைங்கிறது அங்கே நல்லாவே தெரியுது. இப்போ ஒரு சாகச நிகழ்ச்சியை யார் பார்க்க வருவா? தன்னுடைய குழந்தைகள் வந்து இந்த விமானப்படை சாகச நிகழ்ச்சியை வந்து பார்த்து ரசிக்கணும், கண்டுகளிக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற குடும்பத்தோட வர ஆரம்பிப்பாங்க. சென்னையில் உள்ள சுற்று வட்டார பகுதியில் மற்றும் தமிழகத்தில் இருக்கிற நிறைய பேர் வந்து போய் சென்னை மெரினா கடற்கரைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பெரும்பாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாகச நிகழ்ச்சிகள், அரசு சார்ந்த நிகழ்ச்சிகள்லாம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிவியிலேயே பார்த்து வந்து எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்குவாங்க. நேராக போய் பார்க்குறவங்களுக்கு அது வந்து ஒரு பிரமிப்பாக இருக்கும். இப்போ ஒரு ஒரு சாகச நிகழ்ச்சி வந்து ஒரு தனியார் துறை சார்ந்தோ ஒரு அரசு சார்ந்தோ நடக்கும்போது என்ன, மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது ஆளும் அரசோட கடமை. ஆளும் அரசு வந்து இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க தவறினதுனாலதான் மிகப்பெரிய அளவுல ஒரு சோகமான ஒரு சூழல்லாம் ஏற்பட்டிருக்கு, உயிரிழப்புகள்லாம் வந்து ஏற்பட்டிருக்கு. இப்போ சென்னை மெரினா கடற்கரைன்னு எடுத்துக்கங்களேன், கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் நேற்று கூடியிருப்பாங்க. வசதியானவர்கள் போய் வசதியான இடத்துல உட்காந்து பார்வையிடுறாங்களே தவிர ஒரு பார்க்கணும்னு சொல்லி இங்கிருந்து மெரினாவுக்கு இங்க போனவங்க எல்லாத்தையுமே அலக்கழிச்சிருக்காங்க. நீங்க இந்த பக்கம் போய் வாங்க, அந்த பக்கம் போய் வாங்க சொல்லிட்டு சரியான ஒன்று ஒரு போக்குவரத்து மாற்றம் வந்து அங்கே இல்லை. அதற்கடுத்து இப்போ ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் கூடுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல என்னென்ன ஒரு அடிப்படை வசதிகள்னு ஒன்று இருக்கும் இல்லையா? குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, இது முதலுதவி செய்யக்கூடிய அந்த ஆம்புலன்ஸ் வசதி, மருத்துவ வசதி, இது எல்லாமே வந்து பக்கத்திலேயே வந்து இருக்கணும். ச சரியான ஒரு வெயில் வந்து அடிக்குது. அந்த கடுமையான வெயிலையும் வந்து பொருட்படுத்தாம தான் பெற்றோர்கள் வந்து தங்களுடைய குழந்தைகளை வந்து கூட்டிட்டு போய் போறாங்க. அப்ப இந்த அரசு என்ன நினைக்குது அப்படின்னா, தானும் தன் குடும்பமும் பார்த்தா மட்டும் போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் இது நடந்திருக்க மாதிரி தெரியுது. இதை கண்டிச்சு தான் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒரு அரசாங்க நிகழ்ச்சியாக இருக்கட்டும், ஒரு தனியார் துறை நடத்தக்கூடிய நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசினுடைய கடமை. அரசு வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க தவறிருச்சு. இன்னைக்கு வந்து பதினஞ்சு லட்சம் பேர் ஒரு இடம் மெரினா பீச்சில் வந்து கூடுறாங்க அப்படின்னா அவர்களுக்கு தேவையான கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி, பேருந்து வசதி, இது மருத்துவ வசதி, இங்க எதுவுமே ஒரு அடிப்படை வசதிகள் எதுவுமே வந்து செய்து கொடுக்கல திமுக அரசு. இதை வந்து நாங்கள் வன்மையாக வந்து கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இருநூறுக்கும் மேற்பட்டோர் வந்து வாந்தி மயக்கம்லாம் ஏற்பட்டிருக்கு. அனல் காத்து, அதை கடற்கரையில பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஒரு அனல் காத்து அடிக்கும். அது அந்த அனல் காத்துல வந்து ஒரு சின்ன குழந்தைகள்லாம் வந்து உள்ள இருந்துகிட்டு அந்த சாகச நிகழ்ச்சியை பார்க்கணும்னு ஆர்வமா இருக்கும்போது அந்த மனிதனுடைய வெக்க, அந்த சூரிய ஒளியினுடைய வெப்பம் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட மனுஷனுமே வந்து மயக்கமடைய செஞ்சிடும். ஏன்னா காற்று உள்ள போற அளவுக்கு வந்து வழிகள் இல்லாம போயிடும். அந்த அளவுக்கு பதினஞ்சு லட்சம் பேர் ஒரு இடத்துல கூடுறாங்க அப்படின்னா எப்படி இருக்குன்னு சொல்லுவீங்க, பாத்துக்குங்க. அப்படி இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஆஹ் திமுக அரசு வந்து எந்த விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கல. இதுல வந்து உயிரிழப்பும் ஏற்பட்டிருக்கு. இது அரசினுடைய கவனக்குறைவு தான் காரணம். அரசு திட்டமிட்டு இத்தனை லட்சம் பேர் வருவாங்கன்னு தெரிஞ்சுமே அவங்களுக்கு தேவையான ஒரு அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்காத திமுக அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் ஐயா ஓபிஎஸ் வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. நன்றி, வணக்கம்.